வணக்கம். சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு நர்சரியில் லிச்சி கண்டு வாங்கியிருந்தோம். 2 கண்டு வாங்கியிருந்தோம். அது ரெண்டையுமே வச்சு இவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்துருச்சு. ஆனால் வளர்ந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு டவுட் வர ஆரம்பிச்சது, உண்மையிலேயே இது லிச்சியா என்ன அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக முட்டு விட்டுருந்துச்சு. முட்டு விட்டு பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நான் ரீசெண்டாக தான் செக் பண்ணி பார்த்தேன், இது வந்து என்ன பூ, உண்மையிலே என்ன செடி அப்படின்னு நான் செக் பண்ணி பார்த்தேன். அப்போ தான் எனக்கு தெரிய வந்தது, இது வந்து லிச்சி கிடையாது, இது மகிழம் பூ, இது மகிழம் செடி. இதில் வந்து சிவப்பு கலரில் பழம் வரும். அதுவும் உண்றதுக்கு தகுந்தது தான். ஆனால் இது வந்து லிச்சி கிடையாது, இதுக்கு பேர் வந்து மகிழம் பூ. ஸோ இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ஏமாந்துடாதீங்க. வாங்குறப்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னா, நம்ம கூகுள் லென்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் வாங்குறப்ப அந்த கண்டை ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை நீங்கள் அதை என்ன செடி அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா அதிலே வந்துடும். ஸோ அப்படி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்குங்க. தயவு செஞ்சு வாங்கி வச்சதுக்கப்புறம் நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க, ஏமாந்துடாதீங்க. நன்றி.